இயேசு இந்த பூமியில இருந்த நாட்கள் முழுவதும் அழிந்து போகிற ஜனத்தின் மேலே தாகம் உள்ளவராயிருந்தார். உங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தாகம் எடுக்குதோ அப்பொழுதெல்லாம் இயேசு உங்களுடைய தாகம் உங்களுக்கு வருமானால் அழிந்து போகிற ஜனங்களை குறித்து நீங்கள் தாகம் உள்ளவர்களாக இருப்பீங்க. நிச்சயமா அழிந்து போகிற பக்கத்து வீட்டுக்காரனை குறித்து, அழிந்து போகிற சொந்தக்காரனை குறித்து, அழிந்து போகிற மாமா மச்சானை குறித்து எந்த பாரமும் இல்லை, ஜெபம் கூட பண்ணலைன்னா அவன் ஆண்டவருடைய பிள்ளையாக இருப்பதற்கு ஒரு நாளும் தகுதி இல்லை. நம்முடைய குடும்பத்தினர், நம்மை சுற்றி இருக்கிறவர்கள், இயேசு கடைசி வரை அந்த தாகத்தோடு தான் அவர் தெரிந்தார். கடைசி வரை மக்களுடைய ஆத்மீக பாரத்தை, இந்த ரட்சிப்பை குறித்த பாரம் நமக்குள்ளே அவருக்கு தாகம் அப்படித்தான் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் சமாரியா ஸ்திரீயினிடத்திலே தண்ணியும் வாங்கி கொடுக்கவில்லை, சாப்பாடு வாங்க போனவனிடத்திலே சாப்பாடும் வாங்கி சாப்பிடவில்லை. ரெண்டையுமே வெறுத்து விட்டார். இவங்க வேகமா நல்ல ஹோட்டலில் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஆண்டவரை பிரியாணி கொண்டு வந்துட்டோம் அடிச்சு ஏற்றுங்க அப்படின்னு கொண்டு வந்து வைக்கிறாங்க. போங்கப்பா நீங்கள், என் பிதாவின் சித்தம் செய்வது எனக்கு போஜனமாக இருக்கிறது. அவர் நினைச்சார், எவனோ ஒருத்தைய கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்துட்டாங்க போல இயேசுவுக்கு அப்படின்னு இவங்கெல்லாம் பயந்து நடுங்குறாங்க. என்னடா நம்ம போன கேப்பில் எவனோ சாப்பாடு கொடுத்துட்டான் போல, இவர் சாப்பிட்டார் போலன்னு. இல்லை, அவர் தண்ணியும் குடிக்கவில்லை, அவர் ஆகாரமும் புசிக்கவில்லை. அவர் சொன்னார், சமாரியா ஸ்திரீக்கு சுவிசேஷம் சொன்ன போது என் வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு சொன்னார். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இயேசு தாகத்தில் உங்களுக்காக எனக்காகத்தான் தொங்கினார். தாகம் தாகம் என்றார், எனக்காக ஏங்கி நின்றார், என்னுடைய பாவங்களை சுமந்தார், என் வாழ்க்கையை அவர் மதுரமாய் மாற்றினார். அவர் எனக்கு கொடுத்து ரட்சிப்பை கொடுத்து விட்டு அவர் இடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? உங்களைப் போல கசப்பான வாழ்க்கை உள்ளவர்களை மதுரமாக்க என் சுவிசேஷத்தை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை மறந்து போகக்கூடாது. வெட்கத்தை விட்டு எப்படியாவது நம்ம அந்த சுவிசேஷத்தை, ஏனென்றால் இயேசு அவர்களை நோக்கி 34வது வசனம் சீஷர்களை பார்த்து சொல்றார், வாசிங்க யோவான்.
இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து
இயேசு அவர்களை நோக்கி, என் அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து,
அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது.
அவ்வளவுதாங்கிறார். அப்ப அந்த நேரம் அவருக்கு மதியான சாப்பாடு இல்லை. அவர் அப்படிதான் பழகி இருக்கார் போல. தண்ணியும் குடிக்கல. அங்க தாகம் வந்து நமக்கு தண்ணி குடிக்கலைன்னா அவ்வளவுதான். அதுவும் இந்த கோடை காலத்தில் மடக்கு மடக்குன்னு என்ன செய்வோம், திடீர்னு ஒரு செம்பை கொடுத்தாலும் குடிச்சிட்டு வெறும் செம்பை வச்சிருவோம். ஆனால் அவர் தண்ணி குடிக்கல, அவர் இங்கே தண்ணியும் குடிக்கல, சாப்பிடவும் இல்லை, ஆனால் முடிஞ்சுன்றாரு. எல்லாம் போஜனமாக இருக்கிறது. அடுத்த வசனத்தை வாசிங்க.
அறுப்பு காலம் வருகிறதுக்கு இன்னும் 4 மாதம் செல்லும் என்று
இன்னும் 4 மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறது இல்லையா?
நீங்கள் சொல்லுகிறது இல்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று.
இதோ உங்க கண்களை பார்க்கணும். அழிஞ்சு போகிற மக்களை, சுற்றி இருக்கிற மக்களை, அவங்களாவது அறுப்பு காலத்துக்கு கொஞ்சம் தாமதமானுண்டாங்க. நம்ம இன்னைக்கா நாளைக்கான்னு நிற்கிறோம். எப்போ எஜமானன் வந்து இறங்குவாருன்னு தெரில. இந்த அறுப்பு காலத்துக்கு முன்னாக விளைந்து கிடக்க.